சிறு பிராயத்திலிருந்தே நமக்கு பக்தி எவ்வளோ அழகாக கற்றுக் கொடுக்குறாங்க. எல்லா மதத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைகளை சிறு குழந்தைகளிலிருந்தே கடவுளை சொல்லி தான் வளர்க்குறாங்க. நம்மை மீறிய ஒரு அதீத சக்தி இருக்குன்னு சொல்லி தான் புரிய வைக்கிறாங்க. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு ரூபத்தில் கடவுளை வந்து வழிகாட்டுறாங்க. இஷ்ட தெய்வமாக, வழிபடு தெய்வமாக, காவல் தெய்வமாக, எல்லை தெய்வமாக, ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சம்பிரதாயத்தில் கடவுள் நம்மளோடய இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சொல்வோம். தெய்வத்தால் ஆகாதென்னு முயற்சி தன் மெய்வருத்த கூடி தரும் என்று சொல்வாங்க. அந்த முயற்சி மெய்வருத்தத்திலும் கூடி தரும் என்பதற்கு முன்பாக கூட வள்ளுவர் பெருமகனார் தெய்வத்தால் ஆகாதெனும் என்ற ஒரு வார்த்தையை கொடுக்கிற அப்போது தெய்வம் என்பது உச்சிதப்படுத்தப்படுகின்றது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று சொல்கின்றார்கள். அப்போது உலகிற்கெல்லாம் ஆதிபகனாக இறைவன் இருக்கின்றார்கள், இறைசக்தி இருக்கிறார்கள் என்று உணர்த்தப்படுகின்றது. இந்த மாதிரி இலக்கியத்தும் சரி, குழந்தைகளை வளர்க்கின்ற போதும் சரி, கருப்பையில் கரு வளர்கின்ற நேரத்திலும் சரி, குழந்தை பிறந்த நாமகரணம் வைக்கின்ற நேரத்திலும், அதற்கு பேச்சு மொழியிலும் போதும் எழுத்து மொழியும் போதும் வாய்மொழியின் மூலமாக குழந்தைகளுக்கு ஒரு பாடல் மூலமாக ஏதாவது ஒரு வகையில் சிறு வயதிலிருந்தே பக்தியை நாம் போதிக்கின்றோம், பக்தியை நம் பிள்ளைகளுக்கு ஊட்டுகின்றோம். அப்படி வளர்கின்ற காலகட்டத்தில் கடவுள் தான் நம்ம எல்லாம் அப்படின்னு சொல்லுகின்ற காலகட்டத்தில் என்றைக்கு கடவுளை நம்பி செல்கின்ற போது கஷ்டம் நமக்கு வருகின்றதே, நம்ம கடவுள் நம்ம சோதிக்கிறார்களே என்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. சில நேரத்தில் கடவுள் கஷ்டம் வந்து என்னை காப்பாற்றிட்டார் அப்படின்ற ஒரு அந்த அவர் என்னுடன் இருக்கிறார் என்ற ஒரு உச்சிதத்தையும் நம்ம பார்க்கிறோம். கடவுள் எவ்வளோ வணங்கி நமக்கு வரவே இல்லைன்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு பெரிய உந்துதல், பெரிய அதீத சக்தி நம்மளுடன் தொடர்ந்து வருகின்றது என்பதை நாம் உணர்ந்து கொண்டு தான் இருக்கின்றோம். பிரச்சனைகள் அதீதமாகும் போது தான் சில நேரத்தில் கடவுள் இருக்கின்றாரா இல்லையான்ற ஒரு கேள்வி எழுகின்றது. எது எப்படியாக இருந்தாலும் சரி, நம்பியும் அறியாமல் நம் மனதானது இறைசக்தியின் மேலே சென்று கொண்டு தான் இருக்கின்றது. அதுதான் பிறப்பினுடைய ஒரு ரகசியம். உலகத்திலே பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்ம இந்த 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 பிறவில எந்த மதமும் தெரியாது, போன பிறவிலும் எந்த மதம் என்று தெரியாது. ஏன்னா வாழ்க்கை பயணம் எப்படி வேணால் சிலருக்கு மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் மதம் என்பது மதம் பிடிக்காமல் அது மனித நேயத்தினுடன் கடவுளுடைய அம்சத்தோடு நம்ம பார்க்கின்ற போது ஏதோ ஒரு வகையில் கடவுள் சக்தி, இறை சக்தி நம்மிடம் இருக்கத்தான் செய்கிறது, நம்மை தொடர்ந்து வருகின்றது, நம்மை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றது. என்றைக்காவது ஒரு நாள் கடவுளுடைய அருள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நாம் மனிதர்கள் பயணித்து கொண்டு தான் இருக்கின்றோம். அதால் தான் கடவுளை நாம் நேரிலே கண்டு பார்க்கின்ற அதீத சக்தி யாருக்கு உணர முடியும் என்று சொன்னால் மானுட பிறவிற்கு. அதனால்தான் அரிது அரிது மானுடராய் பிறத்தல் அரிது என்று சொல்கிறார்கள். இறைசக்தியினுடைய அதீத ஆற்றலை 63 நாயன்மார்கள் மூலமாக உணர்ந்திருக்கின்றோம்.
12 ஆழ்வார்கள் மூலமாக உணர்ந்திருக்கிறோம். எத்தனையோ சித்தர்கள் மகான்களுடைய வாழ்க்கையின் சரிதம் மூலம் உணர்ந்திருக்கின்றோம். அத்துணை அளவுக்கு இந்த கடவுள் நம்பிக்கை எல்லா மதத்தை சேர்ந்த மகான்களும் சித்தர்களும் நமக்கு போதித்து தான் இருக்கின்றார்கள். வாழ்க்கையினுடைய பயணத்திலே எந்த விதமாக வழி பயணம் செல்கின்றோம் மாறுகின்றது போல நம்மளுடைய மதமானது மாறிக்கொண்டிருந்தாலும் இறைசக்தி என்ற ஒரு அமைப்பிலே நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து தான் சென்று கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இறைசக்தியோடு பயணிக்கின்ற நேரத்திலே கடவுள் எங்கே இருக்கிறார்கள், நம் கஷ்டத்தில் கடவுள் இல்லை என்ற போது தான் இந்த ஒரு கேள்வி எழுகின்றது. அம்மா, வராகி அம்மாவை கட்டி போட்டு விட்டார்களா, யார் என்று தெரியவில்லை, இதற்கு ஒரு வழி தாருங்கள் என்று வராகி அம்மாவுடைய பக்தியானவர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. மஞ்சள் கிழங்குல விரலி மஞ்சள் மூலமாக மஞ்சள் சரடு அணிவதன் மூலமாக மாங்கல்ய பலத்தை பெற வேண்டும் என்று ஜூலை 2023 மகாவராகி டிவி பதிவில் ஒரு பக்தியினுடைய கேள்வியானது எழுந்திருக்கின்றது. அம்மனை கட்டி போட முடியுமா? தெய்வத்தை கட்டி போட முடியுமா? தெய்வத்தை கட்டி போடக்கூடிய அளவிற்கு மனிதருக்கு அதீத சக்தி இருக்கின்றதா? அப்பொழுது மானுடம் பொய்த்து விட்டதா? பக்தி பொய்த்து விட்டதா? மகேசன் மகேஸ்வரியுடைய அருள் பொய்த்து விட்டதா என்ற ஒரு கேள்வி எழுந்து வருகின்றது. வராகி அம்மனை கட்டுப்போட முடியுமா என்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. தெய்வத்தை கட்டுப்போட முடியாது. தெய்வமானவங்க அதீத சக்தி. ஆனால் நமக்கும் தெய்வத்திற்கும் இடைவெளியிலே நாம் மிகப்பெரிய ஒரு கட்டினை மனிதர்களால் மனிதருக்கே உருவாக்க முடியும். நம்ம கோயிலை நாடி செல்கின்றோம், அதே போல் கடவுளை நாடி செல்கின்றோம். கடவுளுடைய அருள் நம் பக்திக்காக கிடக்கின்றது என்ற நேரத்திலே இடைப்பட்ட ஒரு நிலையில தான் இந்த கட்டானது விழுகின்றது. நம்மளுடைய பக்தைகள் நம்மளுடைய கடவுளுடைய அருளானது நம்மிடம் வந்து சேராதபடி நமக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு வேலியினை வந்து மாந்திரிகத்தால் உருவாக்க முடியும். மனிதருக்கு மட்டுமல்ல, கோயிலுடைய அமைப்பிலும் இதை காண முடிகின்றது. எத்தனையோ ஒரு காலகட்டத்தில் அந்த கோயில் மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்கும். திடீரென்று அங்கே எக்கச்சக்கமான பிரச்சனைகளானது வெடிக்க ஆரம்பிக்கும். அதீத செயல்கள் எல்லாம் ஆபத்துக்கள் எல்லாம் அந்த கோயிலையும் கோயிலை சுற்றியுள்ள பிராகாரங்களால் நடக்க ஆரம்பிக்கும். இதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் துஷ்ட நிமித்தங்கள், தீய நிமித்தங்கள், தீய சகுனங்கள் மூலமாக இதை தெய்வம் நமக்கு காட்டி கொடுக்கின்ற ஒரு அம்சத்தை நம்ம பார்க்கிறோம். மாந்திரிக பிரயோகத்தின் மூலமாக, பிரசன்னம் மூலமாக இதெல்லாம் நம்ம அதை கண்டுபிடிக்க முடியும். இந்த மாந்திரிக பிரயோகத்தின் மூலமாக எப்படி ஒரு கோயிலுடைய தெய்வத்தை கூட வாசலை தாண்டி வர முடியாத அளவிற்கு அதற்கான தடையை போட முடியும். அதே போல் நம் வீட்டு வாசல் தாண்டி தெய்வம் நமக்குள்ளே வர முடியாத அளவிற்கு கூட கட்டுப்போடும். ஒவ்வொரு அமைப்பிற்கும் மாந்திரிகம் கட்டுப்போடும் பொழுது கோயிலுக்கு கட்டுப்போடுகின்ற பிரயோக முறை வேற, மனிதருக்கு கட்டுப்படுகின்ற பிரயோக முறை வேற. இதற்கு வேதத்தோடு சார்ந்தவர்களே இந்த தெய்வீகமான ஒரு கோயிலுக்கு வந்து கட்டுப்படுவாங்க. அதே போல் மனிதருக்கு இந்த மந்திரம் மாந்திரிகம் ஏவல் பில்லி சூனியத்தின் மூலமாக கட்டுப்படுவார்கள். மனிதன் நம் ஆனால் தனிப்பட்ட முறையில் தெய்வத்திற்கு அப்படின்னும் போது அது கண்டிப்பாக முடியாது. அவங்க அதீத சக்தி உடையவங்க. உலகத்தில் நல்லதும் இருக்கும், தீயதும் இருக்கும், இரவு இருக்கும், பகல் இருக்கும். அதே போல தான் அந்த இருளை கொடுத்து அந்த ஒளியையும் திருப்பி தருவாங்க. அந்த மாதிரி தான் அந்த தெய்வமானது அதற்கான அந்த சுற்றுச்சூழலில் இருக்கின்ற நடைமுறையில் இருக்கிற மக்களுடைய மனதின் இருளால் இந்த அமைப்பு ஏற்படுகின்ற காலத்தில் இப்பேற்பட்ட சங்கடங்களை காண்பித்து பின்பு அதற்கு வெளியே வருகின்ற ஒரு தன்மையும் தெய்வம் வந்து அந்த அற்புதங்களை நிகழ்த்தும். அந்த வகையில் தான் வராகி அம்மாவை கட்டு போட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி வராகி அம்மாவை நம்மிடம் வர முடியாமல் கட்டு போட்டால் நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு நிறைய படிநிலைகள் இருக்குது. முதல்ல நாம் ஆயத்தமாக வேண்டும். ஒரு அதீத எதிர்மறை ஆற்றலுடன் நாம் மோதப்போகிறோம். எதிர்மறை ஆற்றல் சக்திக்கு இணையாக நாமும் நாம் வாதிடப் போகிறோம். நம்ம அதை எதிர்த்து ஜெயிக்க வேண்டும். நாம் வராகி தெய்வத்திடம் நெருங்கி ஆக வேண்டும் என்ற பொழுது அது ஒரு மிகப்பெரிய போராட்டம் தான். மாந்திரிக பிரயோகத்தை எதிர்ப்பது என்பது மிகப்பெரிய போராட்டமாகத்தான் இருக்கின்றது. அந்த மாந்திரிக பிரயோகம் என்பதும் போது எப்படி நம்ம அந்த தடைகளை விலக்கி அவங்களை நாம் அந்த வராகி அம்மாவை தேடி ஓடுவது, அந்த அம்மாவை நம்மிடம் எப்படி செய்வதுன்றதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வராகி அம்மாவாக இருந்தாலும் சரி, குலதெய்வமாக இருந்தாலும், எந்த தெய்வம் வழிபடு தெய்வமாக இருந்தாலும், இஷ்ட தெய்வமாக எல்லாருக்குமே இந்த அமைப்பு பொருந்தும். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம முதல்ல செய்ய வேண்டியது என்ன என்று சொன்னால், வீட்டை ரொம்ப சாணம் போட்டு மெழுகுவது போல், இந்த ஸ்டைல்ஸாக இருந்தால் கூட சரி, அந்த பஞ்சகவியம் என்று தெளித்து வீட்டை நாம் அந்த சுற்றுப்புறத்தை நம்ம அதீத சக்தியோட தூய்மையாக வைத்துக்கணும். பசும்பால், பசுந்தயிர், நெய், கோமியம், சாணம் இதை கலந்தது தான் பஞ்சகவியம். இந்த பஞ்சகவியத்தை கலந்து நம்ம வீடு முழுவதும் தெளிக்கிறோம். அப்படி தெளிக்கும் போது கூடவே கடல் தண்ணி தெளிக்கலாம், கூடவே பன்னீரை இணைக்கலாம். அதே போல் கங்கை காவிரி தண்ணியனா கூட நம்ம இணைக்கலாம். அதே போல் நம்ம வீட்டிலேருந்து உற்பத்தி ஆகின்ற சுனை நீர், கிணற்று நீர், ஊற்று நீர், இதெல்லாம் கூட நம்ம வந்து எல்லா நீருக்குமே ஒரு அதீத சக்தி உண்டு. நம்ம சயின்டிஃபிக்காகவே பார்க்கும்போது, அறிவியல் பூர்வமாக பார்க்கும்போது என்றைக்குமே ஒரு நீர் ஓட்டத்திற்கு ஒரு கிராவிட்டி ஃபோர்ஸ் உண்டு, ஒரு ஆற்றல் உண்டு என்பதை எல்லாராலையுமே அறிவியல் பூர்வமாக உணர்த்தப்பட்டது. அதே போல தான் கங்கை நீர், காவிரி நீர், சுனை நீர், ஊற்று நீர், கிணற்று நீர், எல்லா நீருக்குமே ஒரு அதீத சக்தி உண்டு. இந்த பஞ்சகவியத்தோடு இதை போன்ற நீரெல்லாம் இணைத்து பன்னீர், ஜவ்வாது போன்ற ஏலக்காய் இது போன்ற ஒரு மணக்கின்ற அம்சமுடைய தன்மையுடைய வஸ்துக்களை எல்லாம் இணைத்து நம்ம வீடு முழுவதும் தெளிக்கலாம். அதே போல் அந்த தண்ணீரால் தெளித்து வாசலில் மஞ்சள் குங்குமத்தை தடவி நாம் வந்து வாச காலியாவது சாணம் மெழுகி பூசி அந்த மஞ்சள் குங்குமத்தோடு இணைந்த கோலத்தை நம்ம இட்டு முதல்ல விளக்கேற்றணும். அதற்கு முதல் நாளே இந்த மாதிரி சுத்தமாக தயார் பண்ணிடணும். அதற்கப்புறமாக விடிகால பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கணும். எப்போதுமே உஷத்காலம் என்று சொல்கின்ற அந்த விடியற்கால நேரத்தில் தீய சக்தியினுடைய ஆற்றலானது இல்லாமலே இருக்கும் என்று சொல்லலாம். பிரபஞ்சத்துடைய ஆற்றல் தான் அதீத சக்தி இருக்கும். திருப்பியும் 6 மணி சூரிய உதயம் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய மனதினுடைய மாற்றமும் தெரியும், அந்த கெட்ட சக்தியுடைய ஆதிக்கம் தெரியும். அதே போல் இரவு நேரத்தில் முன்னாடி அந்தி சாய்கின்ற நேரத்துலையும் பார்த்திங்கன்னா துஷ்ட சக்தியினுடைய ஆதிக்கம் அதீத வேகத்தோட இறங்கும். அந்த மாதிரி நேரத்தில் தான் இதே போன்ற விளக்கேற்றி வழிபடுகின்ற தன்மை, பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபாடு, அதே போல் சாயங்காலம் என்று சொல்கின்ற சந்தியா காலம் என்று சொல்கின்ற நேரத்திலும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். தூப தீப ஆராதனைகள் சாம்பிராணியோடு இருக்கின்ற அந்த வாசம் பொருந்திய ஆராதனை இருக்கணும். இதற்கு கண்டிப்பாக மணி ஒளியானது இருக்கணும். எங்கெல்லாம் மணி ஓசை இருக்கின்றதோ, அந்த மணியோடைய ஒளி இருக்கின்றதோ அங்கெல்லாம் துர்சக்தியானது ஓடிவிடும். அதனால தான் பெரும்பாலும் கோமாதாவிற்கு மணியை கட்டி விடுவார்கள். யானைக்கு, கோயில் யானைக்கு மணியை கட்டி விடுவாங்க. இந்த யானை வரும் முன்னே பின்னே மணியோசை வரும் முன்னே அப்படின்னா அந்த மணியோசைக்கு முன்னாடியே அந்த தீய சக்திகள் ஓடி வரும். கஜமுக வாகனனாக யானை வருவார்கள். அந்த நேரத்தில் துஷ்ட சக்தி இருக்காது. அதே போல தான் கோமாதா உள்ளே வராங்க அப்படின்னா அந்த மணியோசையே அந்த தீய சக்தி விரட்டிவிடும். கோமாதா அமைதியாக உள்ளே வருவாங்க. எங்கன்னா துஷ்ட சக்தியோட அதீத ஆற்றல் இருக்கின்றதோ அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த யானை வந்து மிரண்டு பிடிக்கும், கோமாதா மிரண்டு பிடிக்கும். சமீபத்தில் கூட நம்ம பார்த்தோம், ஃபேஸ்புக்கு முகநூல்லனா பார்க்குறோம், வாட்ஸ்அப் பதிவுலனா, திருச்சூர் கோயிலனா யானை திடீர்னு கோயில் யானை மதம் பிடித்து ஆடுகின்ற தன்மையை நான் பார்க்குறோம். இதெல்லாம் துர்நிமித்தத்தினுடைய ஒரு வெளிப்பாடு. இவ்வாறு துர்சக்திகள் இருக்குது அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு எல்லையில் கட்டு விழுகின்றதுன்னு தான் அர்த்தம். இதை போக்குவதற்கு தான் மணி அடித்து ஒளி ஒளி வழிபாடு. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒளி ஒளி வழிபாடு இருக்கும் பொழுது இந்த துஷ்ட சக்தியுடைய ஆற்றல் இல்லாமல் போகும். அதனால தான் கோயிலில் பூஜை நேரத்தில் மணி அடிக்கிறாங்க. அதே மாதிரி தான் திருமண நேரத்தில் திருமண சடங்குல மாங்கல்யம் கட்டும்போது தாலி அணிவிக்கின்ற நேரத்திலே நாதஸ்வரம் கெட்டி மேளம் ஓசை கேட்கின்றது. இந்த நல்ல ஓசை தான் தீய சக்திகளும் தீய வார்த்தைகளும் தீய அதிர்வதை அழிவதும் நம்மிடம் வந்து சேராமல் தடுக்கின்ற தன்மையானது இருக்கின்றது. அடுத்ததாக பார்க்கும்போது இந்த விடிகாலை பூஜைக்கு மூலமாக புறத்தூய்மை நீரான அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்பது போல இந்த புறத்திலே நம்ம நல்லா வேப்பிலையை கசக்கி போட்டு மஞ்சளை போட்டு நான் சொன்ன மாதிரி காவிரி நீர், கங்கை நீர், கிணற்று நீர், கடல் நீர், ஊற்று நீர், சுனை நீர் இதெல்லாம் நம்ம போட்ட கலந்த தண்ணீர் எது கிடைக்கிறதோ அந்த தண்ணீரை இணைத்து அதில் நம்ம வந்து மஞ்சள் பூசி ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை நம்மளுடைய கையாலேயே எழுதி மஞ்சளை போட்டுவிட்டு நம்ம வந்து அதில் வேப்பிலை, வில்வம், அருகம்புல் இதெல்லாம் கூட வேண்டி போட்டு கொஞ்ச நேரம் அந்த தியானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த அருகம்புல், வேப்பிலை, வில்வத்தெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த நீரில் நீங்கள் வந்து குளிக்கும்போது உங்களுடைய புறத்தூய்மையானது அந்த நீரால் புனிதப்படும். அதே போல் அகத்தூய்மையானது என்றைக்கு நம்ம துஷ்ட சக்தியை விரட்டணும்னு நினைக்கும் போது நம் மனசுக்குள்ள அவருடைய மதம் சார்ந்த மந்திரங்கள் மனதிற்குள்ளே ஒலித்து கொண்டே இருக்கணும். சாண்டிங் த மந்திரா பை வர்ச்சுவாக இருந்தாலும் சரி, ஜெபிக்கும் போதும் சரி, பை வேர்டிங்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது நம் மனசுக்குள்ளே ஒளி ஒளியை நம்ம உச்சரித்து கொண்டே இருக்கின்ற பொழுதும் அந்த அமைப்பாக இருக்கும். வெளியிலையும் ஒளி ஒளியோடைய பிரவாகம் தேவை, மனதிற்குள்ளேயும் அந்த ஒளி ஒளி அந்த ஜோதியோட அம்சத்தை நம்ம கொண்டு வரணும். இந்த பூஜை அமைப்பில் தான் நம்மளுடைய வாழ்க்கையானது தொடர வேண்டாம். அப்போ தான் அதீத சக்தியை இணைக்க முடியும். இவ்வாறு இந்த அமைப்புடன் நம்ம பூஜை அறையில் ஒரு மனையில் நம்ம கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ உட்கார்ந்து கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், மனதிலே அந்த ஜோதியே பார்த்து கொண்டு ஜோதி ஸ்வரூபிணியாக இருக்கின்ற அந்த கடவுளை நினைத்து கொண்டு நம்ம இரு கண்களும் அந்த ஜோதியை பார்த்து கொண்டு தான் நாம் நம்மளுடைய மந்திரத்தையும் நம்முடைய மூல மந்திரமோ ஜபிக்கின்ற மந்திரத்தோ அல்லது ஓம் என்ற பிரணவ மந்திரத்தையோ நம்ம கண் திறந்து தான் நம்ம வந்து வழிபட வேண்டும். ஏன்னா அதீத தீய அதிர்வுகளை இந்த ஜோதியின் மூலமாகவும் இந்த ஒளி ஒளியின் மூலமாக தான் நம் உடம்போடு இருக்கின்ற அந்த கட்டுகளை எடுக்கும். இந்த அமைப்பில் முதல்ல பூஜை செய்யணும். அடுத்ததாக 6 கால பூஜை நடக்கின்ற கோயில் அல்லது தினசரியும் நேம நிஷ்டையோட இதே போல ஒளி ஒளியாம அமைப்பில் அபிஷேக ஆராதனையோட மந்திரங்கள் ஜெபிக்கின்ற யாகங்கள் அதிகம் நடைபெறுகின்ற இந்த கோயிலுக்கு நம்ம தொடர்ந்து 9 நாள், 18 நாள், 21 நாள், 48 நாள், 51 நாள், 108 நாள், 3 மாதம், 6 மாதம், 9 மாதம், 12 மாதம் இப்படி உங்களுடைய வலுவைக்கு ஏற்ற மாதிரி அந்த கெட்ட சக்தி விலகின்ற அந்த ஆற்றலுக்கேற்ற மாதிரி எவ்வளோக்கு அவ்வளோ கோயிலுக்கு செல்ல முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கோயிலில் சென்று அங்கே சிறிது நேரம் தியானம் செய்து பூஜை செய்து மந்திரங்களை உச்சரித்து நமக்கு நாமே மனதாலும் உடலாலும் அந்த மந்திர பிரயோகத்தை நம் தியான முறையில் அல்லது அது ஜெபிக்கின்ற முறையிலே ஸ்பஷ்டமாக மந்திரங்களை சொல்லி ஒளி ஒளியோடு பூஜை செய்கின்ற அமைப்பில் நம்ம தொடர்ந்து பூஜிக்கின்ற காலத்தில் இந்த மாதிரி ஒரு கட்டுகள் விலகும். நம்ம இந்த மாதிரி அத்தனை செஞ்சிட்ருக்காமா, நான் தொடர்ச்சியாக நான் வந்து பூஜை பண்ணுறேன், உங்களுடைய சேனலை பார்த்து தான் நான் வராகி அம்மாவோடைய பற்றி அபிஷேகங்கள் செய்கிறேன், பூஜை பண்ணுறேன், தொடர்ந்து பூஜை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் இந்த கட்டு விலகவில்லை, தீய சக்திகளுடைய நடமாட்டம் இருக்கிறதுன்னு சொல்லிகிட்டே இருப்பீங்கன்னா இதெல்லாம் முதல்ல செஞ்சாதான் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கே போக முடியும். எப்படி வந்து முள்ளை முள்ளால் எடுக்கிறோமோ அதே போல் இந்த மாதிரி உங்களை சுற்றி வருகின்ற தீய அதிர்வுகள் வராகி அம்மாவை உங்களிடம் வரவிடமாக போட்ட கட்டுக்களை எல்லாமே இந்த அமைப்பின் மூலமாக தான் நீங்கள் விளக்க முடியும். அதற்குன்ற ஒரு பிரயோக முறைகள் இருக்குது. அந்த பூஜை முறையில் அடுத்தடுத்ததாக இந்த அமைப்பிலே நம்ம வந்து பிரயோக முறைகள் இருக்குது. முல்லை முள்ளால் எடுப்பது போன்று எந்த அமைப்பில் நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்களோ அதே அமைப்பில் அந்த பிரயோக முறையில் மாந்திரிக முறையிலும் நம்ம வந்து வெளிப்படணும். நம்ம தனிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய துணியாகவோ அல்லது நம்மளுடைய பிடி மண் காலடி மண் எடுத்தோ நம்மளோட தலைமுடி எடுத்தோ வேர்வை புரந்தி இந்த கர்ச்சிஃப் மூலமாகவோ ஏதோ ஒரு மூலமாக நம்மிடம் இருந்த ஏதோ ஒரு வகையில் அதை எடுத்து வைத்து தான் மாந்திரிக பிரயோகம் செஞ்சுருப்பாங்க. அப்போது அந்த முறையில் அந்த கட்டுக்களையே நம்ம வெளியில் எடுக்கணும். அதற்கான படியில் நம்ம போனோம் அப்படின்னா அந்த தீய சக்தி அதீத அதிர்வலையுடன் சரி. எத்தனையோ பேருக்கு நான் கட்டுக்கள் எடுத்து கொடுத்துருக்கேன்னா அவங்க வரத்துக்கு முன்னாடியே அந்த தீய சக்திகள் என் காதுக்கிட்ட வந்து கேட்கும், என்கிட்ட கெட்ட வார்த்தைகளை பேசும். அவங்க என்னை கிளைண்ட்டாக வந்திருக்கவே மாட்டாங்க, ஆனால் வரப்போகிறாங்க. ஆனால் என்னை அடையணும்னு அவங்க நினச்சிருப்பாங்க, அதற்கான பிரயத்தனங்கள் எடுத்திருப்பாங்க, தொலைபேசி மூலமாக அலுவலகத்தை தொடர்பு கொண்டிருப்பாங்க. ஆனால் இந்த விஷயம்தான் இருக்கும். எனக்கு அப்படி துர்நிமித்தங்கள் துர்சகுனங்கள் இருக்கும். அப்போ யார் மூலமாக வருது அப்படின்னு யோசிக்கும் பொழுது வாக்கு கொடுக்கும்போது தான் தெரியும், இந்த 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 ஒருத்தர் மூலமாக தான் நமக்கு இந்த பிரச்சனை வருது. அப்புறம் தான் அடுத்த கட்ட நடவடிக்கை. அப்போது வாக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி ஜாதகம் பார்ப்பதற்கு முன்பாகவே அந்த அதீத சக்தி கடல் கடந்தான் இருந்தாலும் அதற்கு நொடி பொழுது க்ஷண பொழுது தான் அந்த ஆத்மாவுக்கு பயணம் செய்வதற்கு.
அந்த மாதிரி தன்மை இருக்கும். அப்போது முல்லை முள்ளால் எடுப்பது போன்று அந்த மாந்திரிக பிரயோகத்தையும் நீங்கள் எடுக்கணும். அந்த மாந்திரிக பிரயோகம் எடுக்கணும்னா நான் மேலே சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்த வழிபாடு, முதல் நாளே வீடை சுத்தப்படுத்தி, விடிகாலையில் வீட்டை சுத்தப்படுத்தி, நம் மனதாலும் உடலாலும் சுத்தப்படுத்தி கோயிலுக்கும் சென்று இந்த பிரயோக முறையில் நம்ம முதல்ல படி வந்தால் தான் கெட்ட சக்தியான பிரயோகமானது தடுக்கப்படும். இல்லாட்டி நம்மளை ஆட்டி படைச்சிரும். வாக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி என்னை வந்து ஆட்டி படைக்குதுன்னு சொன்னால் அதோடு பயணிக்கின்றவங்க உங்களை எந்த அளவுக்கு அது அந்த தீய சக்தி ஆட்டி படைக்கும்னு நினச்சி பாருங்கள். இதெல்லாம் செய்துட்டு மாந்திரீக பிரயோக முறையிலேயே அதை தீமையே நம்ம வந்து எடுக்கணும். இதை கெட்ட சக்தியை வந்து செய்யறதுக்குன்னே சில பேர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் திருப்பி திருப்பி போனீங்கன்னா அவங்க உங்களையும் கட்டுக்குள்ளே போட்டு அடிக்கடி உங்கள் பிரச்சனைகளை மாட்டி விடுற மாதிரியும், அல்லது அந்த பிரச்சனை உங்களை விட்டு போகாத அளவுக்கு தான் சமீப குறைஞ்ச காலம் அது விலகும். அப்புறம் திருப்பி 6 மாதம் 1 வருஷம் பொறுத்து அந்த பிரச்சனை நம்மக்கிட்ட வரும். அந்த மாதிரி இருக்கும். ஆனால் தெய்வீக ஆற்றலுடன் அதீத சக்தியோட அந்த கெட்ட சக்தி எடுத்து நம்மளை நாடி வரும் மக்களை தேடி வரும் பக்தர்களுடைய வாழ்க்கையினுடைய துயரங்களையும் துன்பங்களையும் அந்த ஆதிபராசக்தி அருளால் துடைக்கிறோன்ற துவஜம் கட்டிட்டு எல்லாரும் இன்புற்றிருக்க வேண்டுமே அல்லாது யாமொன்றும் அறியோம் பராபரமே பராசக்தியே வராகியம்மான்ற ஒரு கருத்தோடு மட்டும் யார் வந்து இணைந்து கொண்டு செய்கிறார்களோ அவங்க அடுத்தவங்களுக்கு மாந்திரீகத்தை பிரயோகிக்கவே மாட்டாங்க. அவங்க தெய்வீக அருளால் மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டவங்களை மட்டும்தான் அவங்க காப்பாற்றுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் அந்த கட்டுகளிலிருந்து விலகணும். அந்த மாதிரி செய்கின்ற காலகட்டத்தில் தான் நம்ம முழுக்க முழுக்க அந்த கட்டுலேருந்து விலகி விட முடியும். இந்த கட்டுகளை விலக்குவதற்கு தான் வராகி அம்மா ஒரு பெரிய பலமாக இருக்காங்க. ஏன்னா அதீத தீய ஆற்றல் வந்து நம்ம காலங்காத்தால் சீக்கிரம் எழுந்துக்க விடாது, சீக்கிரம் குளிக்க விடாது, நம்ம வீட்டுக்குள்ளே எப்போதும் சண்டை சச்சரவு கொடுக்கும், எப்போ பாரு அழுகியும் ஆர்ப்பாட்டங்கள் தான் இருக்கும், முறையாக பூஜை செய்ய முடியாது, முறையாக யாகங்களை நடத்த முடியாது, எந்த ஒரு விஷயங்களும் சேர்ந்தாலும் அதற்கு பல தடைக்கர்கள் தகட்டு அடிக்க முடியாத அளவுக்கு நம்ம பல தடங்களை தான் அவங்க கொடுத்துட்டே இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் தான் இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த வழிபாடு, அந்தி சாய்கின்ற நேரத்தில் வழிபாடெல்லாம் நம்ம செய்து இந்த மாந்திரிக கட்டியும் விளக்குகின்ற தெய்வீக முறையில் விளக்குகின்ற ஒருவரை தேர்ந்தெடுத்து அந்த நீங்களும் தெய்வ சக்தியோடு தொடர்ந்து பயணித்து இருக்கும் பொழுது தான் அந்த அதீத கட்டுக்களையெல்லாம் விலக முடியும். நம்புங்க, வராகி அம்மாவை கட்டே போட முடியாது. நீங்கள் தொடர்ந்து அந்த வராகி அம்மா வாங்க, என்னையும் உங்களையும் நெருங்க முடியாத அளவுக்கு, பூஜை செய்யப்படாத அளவுக்கு கட்டு போடுறாங்க. அந்த கட்டையும் உடைத்துட்டு வாங்கன்னு சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களோட பிரயோகத்துக்கு அம்மா வருவாங்க. அந்த எலுமிச்சம்பழத்திலேயே ஒரு கட்டை உடைக்கலாம், ஒரு தேங்காயிலே அந்த கட்டை உடைக்கலாம். அதுக்கப்புறம் தொடர்ந்து மாந்திரிக பிரயோகம் உடைக்கிற மெத்தடு வந்து அது ஒரு முறை வேறு. 18ஆம் படி கருப்பு, காவல் முனீஸ்வர சுவாமி, இந்த மாதிரி ஒரு பேச்சி அம்மா, இசக்கி அம்மா, இந்த மாதிரி சுடலை மாடன், மதுரை வீரன், இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் எதற்காக இந்த மாதிரி ஒரு கட்டுக்கள் மானுடத்திற்கும் தெய்வத்திற்கு இடையில் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இவர்கள் நம்ம பக்க பலமாக இருக்கிறாங்க. இவங்க தான் நம்மளை அதீத சக்தியோட ஆற்றலையும் கொடுப்பாங்க, அதீத தீய சக்தியிலேருந்து நம்ம காப்பாற்றுவாங்க. தொடர்ந்து வராகி அம்மாவை கும்பிடுங்க, அம்மா கிட்ட மனசார வேண்டுங்க. யாருன்னு எனக்கு தெரியலன்னு நினைக்காதீங்க. நான் பலமுறை என்கிட்ட வாக்கு கேட்கவங்க சொன்னது உண்டு. சொப்ன வராகியா உங்களுக்கு யார் தீய செய்கிறார்கள் என்பதையும் மக்கள் மனதில் யார் தீமை எண்ணத்தோடு பழகிறார்கள் என்பதையும் கனவுல காட்டுவாங்க. அதற்கப்புறம் தொடர்ந்து வராகி அம்மா வழிபாடு மாந்திரிக பிரயோகத்தினை விளக்குகின்ற முறையின்படி நீங்கள் செய்து மீண்டும் வராகி அம்மாவோடு இணையலாம். இதையெல்லாம் கட்டுக்குள்ளே இருப்பதன் காரணமாக நம்ம குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தை வழிபடு தெய்வத்தையோ நம்ம முன்னோர்களையும் கட்டு போட்டிருப்பாங்க. அந்த பிரச்சனைகளிலிருந்து மீட்பதற்காக தான் வராகி அம்மாவை இந்த பிரபஞ்ச சக்தி உள்ளே அனுப்புகின்றதுன்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா நான் பல முறை 2005லேருந்து நானும் இந்த மாந்திரிக பிரயோகத்தில் மாட்டி படாத படுபட்டேன். எனக்கு முத முதல்ல அங்காள பரமேஸ்வரி தான் வந்து எனக்கு இந்த மாதிரி கனவுல வந்து சொன்னாங்க, உன்னுடைய இடத்துல உனக்கு மாந்திரிக பிரயோகம் ஏற்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் நான் என்னென்னா கஷ்டங்கள் அனுபவித்தனோ, எத்தனை துன்பங்கள். அப்போவே நான் அங்காளம்ம கிட்ட போயிருந்தால் தப்பிச்சிருப்பேன், ஆனால் போக விடலை. அதுக்கப்புறம் எத்தனை கஷ்டங்கள், எத்தனை மாறுபாடான வாழ்க்கை, எத்தனை துயரங்கள், எத்தனை அசம்பாவிதங்கள், இதெல்லாம் மீண்டு வரும் பொழுது தான் வராகி அம்மா இன்னும் வலிமை தரும் சக்தியாக மாறி நான் பெற்ற துன்பம் பெருகை வைகம் இல்லாமல் நான் அந்த துன்பத்திலிருந்து எப்படி மீண்டு வந்தேன், நான் பெற்ற இன்பம் எத்தனை அளவது, வராகி அம்மா அருளால் சமயபுரத்தால் கருமாரி காத்தியாயினி அங்காள பரமேஸ்வரி பேச்சியம்மா இசக்கியம்மா 18ஆம் படி கருப்பு என்ன ஒவ்வொருத்தர் மூலமாகவும் ஒவ்வொரு தெய்வங்கள் வந்து நான் எப்படி மீண்டெடுந்தேன். ஒவ்வொரு வராகி அம்மாவை நினைத்து வாக்கு கேட்க வந்தவர்கள் எல்லாமே அவர்களுடைய தெய்வ சக்தியின் மூலமாக எப்படி மீட்டெடுத்தனோ அதே மெத்தடாலஜியில் தான் உங்களுக்கு நான் வழிகாட்டி கொண்டு இருக்கின்றேன். தீய சக்திக்கு அதீத சக்தி உண்டு, அதே மாதிரி நல்ல சக்திக்கும் அதீத சக்தி உண்டு. நம்புங்கள், நம்பினார் கெடுவதில்லை. நான்கு முறை தீர்ப்பு. அம்பிகை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். வராகி அம்மா இந்த தீய சக்தியை மீட்டெடுப்பதற்காக தான் நம்மை தேடி வந்திருக்காங்க. பிரபஞ்ச சக்தி அதற்காக தான் நமக்கு வழி அனுப்புகிறாங்க. நான் எத்தனையோ முறை புலம்பியது உண்டு, ஏங்கிட்டு உண்டு. எத்தனையோ பக்தைகளுக்காக அம்மா தாயே ஒரு பெரிய அதீத நல்சக்தியை நீங்கள் எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லும்போது தான் பிரத்யட்ச தெய்வமாக இந்த வராகி அம்மா காட்சி அளித்தது. அதுவும் 15லேருந்து நான் மகமாய்கிட்ட வேண்டாத தெய்வம் இல்லை. எல்லா பிரபஞ்ச சக்திக்கிட்டையும் என்னை நாடி தேடி வருகின்ற அன்பர்கள் புழுவாக துடிக்கின்ற நேரத்தில் காப்பாற்ற ஒரு அதீத சக்தி வர மாட்டாங்களான்னு நான் கேட்கும்போது தான் வராகி அம்மா நமக்கு ஒரு வரப்பிரசாதம் கிடைத்தாங்க. நீங்கள் வேணால் யூடியூப்பில் தேடி பாருங்களேன். 2015க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வராகி அம்மாவோட மகிமை அதீதம். 2021 22க்குன்னா பிரத்யட்சம். அந்த அளவுக்கு நான் வராகி அம்மா கிட்ட வேண்டியிருக்கேன். வராகி பக்தைகள் நாங்கள் வேண்டியிருக்கோம். அந்த அளவுக்கு நாங்கள் பூஜைகள் செய்திருக்கோம். தீய சக்தியோட போராட்டத்தில் நாங்கள் அவ்வளோ அதீத சக்தியாக ஸ்ரீ வராகி சோல் பியூரிட்டி குடும்பத்தின் மூலமாக பிரார்த்தனை செய்திருக்கோம். அதனால தான் வராகி அம்மா அதிசயத்தக்க தெய்வமாக, அற்புதம் நிகழ்த்துகின்ற தெய்வமாக இருக்கிறாங்க. உங்ககிட்ட வராகி அம்மா வராங்கனாலே கண்டிப்பாக ஒன்று உணருங்க, உங்களுக்கு எதிரிகள் உங்களை ஏற்கனவே குறிவைத்து விட்டார்கள். உங்களை காப்பாற்றுறதுக்காக வராகி அம்மா வந்திருக்காங்க. கட்டுக்குள்ளே என்றைக்குமே வராகி அம்மா இருக்க மாட்டாங்க. அவங்கள கட்டுக்குள்ளே அடக்க முடியாது. உங்களை கட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அந்தி சாய்கின்ற பூஜை, பிரம்மமுகூர்த்த பூஜை மூலம் விலக்கி கொள்ளுங்க. மாந்திரிக பிரயோக முறையை அதே மூலமாகவே விலக்கி கொள்ளுங்க. பாருங்கள், அம்மா எவ்வளோ அதீத சக்தியாக இருந்து உங்களை காப்பாற்றி உங்களுடைய எதிரிகளையும் துவம்சம் செய்து உங்களை வாழ வைப்பாங்க. நானே அதுக்கு ஒரு பெரிய சாட்சி. என்னை நாடி வந்த பக்தைகளோட லிஸ்ட்டே இருக்குது. அத்தனை பேருமே சொல்லுவாங்க, சாட்சி கொடுப்பாங்க. வராகி அம்மாவால் மகமாய் அருளால் நாங்கள் எப்படி வல்லமையுடன் நாங்கள் மீண்டு வந்தோம். நம்பி கும்பிடுங்க. வராகி அம்மா வலிமை தருவாங்க. அதிசயிக்க தெய்வமாக அற்புதம் நிகழ்த்தி கட்டுக்கள்லேருந்து உங்களை காப்பாற்றுவாங்க. ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி.